வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி ஒரு புது கூட்டு வைக்க போகிறோம். அது என்னென்னா பம்கின்ல, பூசணிக்காயில் ஒரு சமையல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது பூசணிக்காய், முக்கு கடலை, வெள்ளை முக்கு கடலை எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வேக வைக்க போகிறோம். 5 விசில் வச்சுட்டு அடுத்தது வெந்த பிறகு நாங்கள் சொல்லுவோம். பூசணிக்காய் கூட்டுக்கு தேவையான வகை தேங்காய், ஜீரகம், ஒரு கரண்டி ஜீரகம், பாருங்க ஒரு 15 நல்ல மிளகு, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, ஒரு இவ்வளவு வத்தல் பொடி இது வேணும். இவ்வளோத்தையும் அரைக்கணும். பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு பாருங்க, இதை அரைச்சாச்சு. நல்லா நம்ம நைஸாட்டம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்செடுக்கணும். கடலையும் பூசணிக்காயும் வெந்தாச்சு. பாருங்க, வெந்தாச்சு. அரைப்பை அரைச்சி வச்சிருக்க அரைப்பை சேர்க்க போகிறோம். இது வந்து பூசணிக்காய் பாருங்க, கொதி விட்டாச்சு. இதுக்கு கூட இனி ரெண்டு எங்கள் வீட்டில் நாங்கள் நட்டு வளர்த்துருக்க கருவேப்பிலை. இதை விட கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சு கொஞ்சம் கூட்டு பதத்துக்கு தான் வைக்கணும். இது நம்ம அரைக்கிறதுல கொஞ்சம் தண்ணி வந்துடும். இனி கொஞ்சம் வத்து தர அடுப்பில் வைக்கணும். முத இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் வத்தியாச்சு. இனி வந்து இதை இறக்கி வச்சுட்டு கடுகு தாளிச்சு விடணும். இது ஒரு குட்டியான எண்ணெய் கரண்டி. இதுக்கு தேங்காய் எண்ணெய், செக்கெண்ணெய், தேங்காய், கடுகு, கடுகு பொட்டியாச்சு. வத்தல் மிளகு போட போகிறோம். வத்தல் மிளகு கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே தாளித்து ஊற்றியாச்சு. அதை அப்படியே இனி மூடி வைக்கணும். மூடி கொஞ்சம் சூடு ஆறின பிறகு எடுத்து சாப்பாடு கூட சாப்பிடணும். அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும் சாப்பிடுறதுக்கு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லுங்கள்.